நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
பீகார் மாநில சட்டமன்ற தேர்தல் நவம்பர் மாதம் ஆறு மற்றும் பதினோராம் தேதிகளில் இரண்டு கட்டங்களாக நடைபெறவுள்ளது. இருநூற்று நாற்பத்தி மூன்று சட்டமன்ற தொகுதிகளை கொண்ட இங்கு சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் நவம்பர் பதினான்காம் தேதி வெளியிடப்படும் எனவும் கூறப்படுகிறது. தற்போது அங்கு முதலமைச்சராக இருப்பவர் தேசிய ஜனநாயக கூட்டணியைச் சேர்ந்த ஐக்கிய ஜனதா தளம் கட்சியின் தலைவர் நிதிஷ்குமார். இவர் மீண்டும் முதலமைச்சராகிவிட வேண்டும் என்று முனைப்பில் உள்ளார். இச்சூழலில்தான் சில நாட்களுக்கு முன்பு தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் எந்த கட்சிக்கு எத்தனை தொகுதி என்பது தொடர்பான தகவல் வெளியானது. அதில் பாஜக நூற்று ஓரு தொகுதிகளிலும், ஐக்கிய ஜனதா தளம் நூற்று ஓரு தொகுதிகளிலும், சிராக் பாஸ்வானின் லோக் ஜனசக்தி கட்சி இருபத்தி ஒன்பது தொகுதிகளிலும், உபேந்திர குஷ்வேகா தலைமையிலான ராஷ்டிரிய லோக் மோர்ச்சா மற்றும் ஜிதன் ராம் மாஞ்சி தலைமையிலான ஹிந்துஸ்தானி அவாமி மோர்ச்சா தலா ஆறு தொகுதிகளில் போட்டியிடுவதாகவும் அறிவிக்கப்பட்டது. இதுவரை பீகாரில் பாஜக முதலமைச்சர் நாற்காலியில் அமர்ந்ததில்லை. கூட்டணி கட்சிகள் மூலம் மட்டுமே அங்கு பாஜக அதிகாரம் செலுத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த முறை நிதிஷ்குமாரை முதல்வர் வேட்பாளராக முன்னிலைப்படுத்த வேண்டாம் என்ற நினைப்பில் பாஜக இருப்பதாக சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக தொடர்ந்து நிதிஷ்குமார் முதலமைச்சராக இருப்பதால் அவர் மீது இளைஞர்களிடம் அதிகமான அதிருப்தி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு பாஜக சரிசமமான தொகுதிகளை பிரித்துக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. அதாவது நிதிஷ்குமாருக்கு கொடுக்கப்பட்ட நூற்று ஓரு தொகுதிகளில் அவர் சில தொகுதிகளில் அவரது கட்சியினர் தோல்வியடைந்தால் கூட தங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கும் தொகுதிகளில் நிதிஷ்குமார் கட்சியை விட அதிக தொகுதிகளில் வெற்றி பெற்றுவிட்டால் மற்ற கூட்டணி கட்சிகளின் ஆதரவுடன் முதலமைச்சர் நாற்காலியை அலங்கரித்து விடலாம் என்று பாஜக பக்கா பிளான் போட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில் நூற்று ஓரு இடங்களில் எழுபத்து ஓரு இடங்களுக்கான முதற்கட்ட வேட்பாளர் பட்டியலை பாஜக வெளியிட்டுள்ளது. பாஜக நூற்று ஓரு தொகுதிகளில் போட்டியிடுகிறது. அதில் எழுபத்து ஓரு தொகுதிகளுக்கான வேட்பாளர் பெயர்கள் அக்டோபர் பதினான்காம் தேதி அறிவிப்பில் உள்ளன. மீதமுள்ள முப்பது தொகுதிகளுக்கான பெயர்கள் விரைவில் அறிவிக்கப்பட உள்ளன. பாஜக தேசிய துணை முதல்வர்கள் சம்ராட் சௌத்ரி மற்றும் Vijay சிங்கா ஆகியோர் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளனர். சம்ராட் சௌதரி தாராபூர் தொகுதியில் இருந்து போட்டியிடுகிறார். விஜய்குமார் சிங்கா லக்ஷிசரை தொகுதியில் இருந்து களமிறங்குகிறார்.
பாஜகவால் அறிவிக்கப்பட்ட மற்ற குறிப்பிடத்தக்க வேட்பாளர்கள் டானாபூரிலிருந்து மூத்த தலைவர் ராம் கிரிபால் யாதவ், கயாவிலிருந்து பிரேம்குமார், கதிஹாரில் இருந்து முன்னாள் துணை முதல்வர் தர்கிஷோர் பிரசாத், சகர்சாவிலிருந்து அலோக் ரஞ்சன் ஜா மற்றும் சிவனிலிருந்து மங்கள் பாண்டே ஆகியோர் அடங்குவர். பாஜக வெளியிட்டுள்ள பட்டியலில் மாநில அமைச்சர்கள் நிதிஷ் மிஸ்ரா ஜான்ஜர்பூர் தொகுதியில் மீண்டும் போட்டியிடுவார். ஸ்ரேயாசி சிங் ஜமுய் தொகுதியில் போட்டியிடுவார் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பட்டியலில் இடம்பெறாத தலைவர்களில் சட்டமன்ற சபாநாயகர் நந்த்கிஷோர் யாதவும் ஒருவர். அவருக்கு பதிலாக பாட்னா சாஹிப் தொகுதிக்கு ரத்னேஷ் குஷ்வாகா நியமிக்கப்பட்டுள்ளார். இதனால் கட்சிக்குள் சில அதிருப்திகள் உருவாகியுள்ளன எனவும் கூறப்படுகிறது.
நம்ம அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸை எக்ஸ்போர்ட் பண்றதுக்கு seven three seven three zero four one four three four மற்றும் W W W dot Ashwin sweets dot com contact பண்ணுங்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.